காமராஜரை மக்கள் மனதிலிருந்து துடைத்தெறியக்கூடிய உளவியல் யுத்தத்தை திமுக நடத்துகிறது. பெரியார், அண்ணா, கலைஞர் என்பதாகத்தான் கட்டமைக்க முயற்சி பண்றாங்க. அப்ப கர்ம வீரர் காமராஜருடைய புகழை இருட்டடிப்பது செய்வதற்கு முயற்சி பண்றாங்க.
அப்படிப்பட்ட பெருந்தலைவருடைய புகழை யாராவது மறைக்க முடியும் என்றால் அது
டெல்லியினுடைய உத்தரவுக்கு ஏற்ப அடிமைகளாக congress கட்சி வந்து congress கட்சியினுடைய தலைவர்கள்லாம் வந்து திமுக ஒட்டிட்டு இருக்காங்க என்பது போல வார்த்தையை பயன்படுத்திருக்கிறாரு.
சங் பர்வாரின் அடிமைகள் அவர்கள்.
சிவகங்கையில் லாக்அப் டெத் நடந்துச்சு, அஜித்குமார் கொல்லப்பட்டார்.
எதிர்த்தோம். நாங்க முதல் முதல் அறிக்கை கொடுத்தோம்.
ஆனா நீங்க வந்து இல்ல ஆனா நீங்க வந்து மனுநீதி சோழன் மாதிரி நடந்துக்கிறாரு முதலமைச்சர் என்று புகழ்ந்து பேசுறீங்க.
இல்லைங்க,
வாக்கு வங்கியே இல்லாத ஒரு பாஜக தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்பதை தீவிரமாக முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் ஆண்ட கட்சி congress, அந்த தீவிரம் வந்து இல்லையே. பாஜக ஆர் எஸ் எஸ் சித்தாந்தவாதிகளுடைய கைக்குள் இருக்கிறதா?
கேள்வி களம்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய கேள்விக்களம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை வழங்குவதற்காக தமிழ்நாடு congress கமிட்டியினுடைய தலைவர் திரு selvaperunthagai அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலம் வணக்கம் சார்.
நலம்.
பெருந்தலைவர் காமராஜர் என்பவர் வந்து congress கட்சிக்கு மட்டுமல்லாமல் எல்லா கட்சியினரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பெருந்தலைவர். அவரை சுற்றி வந்து சமீப காலமாக ஒரு சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் வந்து உலா வந்து கொண்டிருக்கிறது. முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டதாக நீங்களும் முதல்வர்களும் சொன்னாலும் கூட முற்று பெறாத பல கேள்விகளும் சுற்றி கொண்டிருக்கின்றன. அரசியல் காரணத்துக்காக இதை வந்து அவசர அவசரமா கடந்து போறீங்களா?
இல்லை, அவசர அவசரமா அரசியல் காரணங்களுக்காக கடந்து போல பெருந்தலைவர் காமராஜரை தவிர்த்து விட்டு யாரும் அரசியல் பண்ண முடியாது. பெருந்தலைவர் காமராஜரை யாரெல்லாம் அழிக்க வேண்டும் என்று நினைச்சார்களோ, இன்னும் ஒரு படி மேலே போய் சொன்னால் கொலை செய்ய வேண்டும் என்று முயற்சியார்களோ, அவர்களே இன்னைக்கு பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரை சொல்லாமல் அரசியல் செய்ய முடியவில்லை.
ம்
அவரை தன்னுடைய தலகர்த்தா என்று தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மாபெரும் தலைவர் தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள்.
ம்
ஆனால் இது என்ன என்றால், மதவாத சக்திகளும் சில புல்லுருவிகளும் இதை உள்ள புகுந்து அரசியல் செய்யக்கூடாது.
ம்
நாங்கள் ஏற்கனவே இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த காலகட்டத்திற்கு தேவையான பேச்சு இது இல்லை என்று நாங்கள் கண்டித்து விட்டோம். தமிழ்நாடு congress கமிட்டியின் சார்பாக நான் கண்டித்திருக்கிறேன், மூத்த தலைவர் கண்டித்திருக்கிறார், அனைவரும் கண்டித்திருக்கிறார்.
ஆனா வந்து அவரு திருச்சி சிவா அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கின்ற வலியுறுத்தல் வந்து congress கட்சியில் இருக்கக்கூடிய பலர் சொல்றாங்க. ஆனா அவர் கேட்கலையே.
வருத்தம் தெரிவிச்சேன்னு சொல்றாரு மாண்பு முதலமைச்சர், அதுக்கான விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு.
ம் ம்
இதையெல்லாம் தவிர்க்கணும். நாகரிகமான அரசியல்ல எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எதை எந்த காலகட்டத்தில் பேசணும்ன்றது ஒரு வரையறை இருக்கு.
ம்
அது எல்லா நேரங்களும் எல்லாத்தையும் பேச முடியாது. புரட்சி தலைவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு நோய்வாய்ப்பட்ட பொழுது அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் ஏர் ஆம்புலன்ஸ் தயார் செய்து சென்னைக்கு அனுப்பி இங்கிருந்து அமெரிக்காவுக்கு அனுப்பி வைத்தார்.
எங்கேயாவது congress தலைவர்கள் ஒரு வார்த்தை நாங்கள் இதை செய்தோம் அதை செய்தோம், மூன்று ஆண்டுகள் அவர் உயிரோடு இருந்ததற்கு congress பேரியக்கத்தின் மாபெரும் தலைவரான இந்திரா காந்தி தான் காரணம்னு சொன்னோமா?
ம் ம்
சொல்லக்கூடாது. ஒரு நன்மையை செய்யறோன்னா இந்த கைக்கு தெரியறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்படி அந்த பெருந்தன்மை அரசியல் இருந்தது.
ஆனா கலைஞர் அவர்களே இதை வந்து பேசியதாக ஒரு வீடியோ சமீப சமூக வலைதளங்கள் வந்துட்டு இருக்கு. ஒரு திருமண விழாவில் அவர் பேசியிருக்காரு. இப்ப அது நாகரிகமற்ற ஒரு செயல்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, அவர் என்ன சொல்ல வராரு கருத்துன்னா, ஒரு அரசியல் வந்து எப்படி அரசியலை கடந்து வந்தோம், அரசியல்ல முரண்பாடுகள் இருந்தாலும் அது எப்படி களையப்பட்டது. ஒரு முறை எங்களுடைய ஆட்சியில பெருந்தலைவர் காமராஜர் மின்சார வாரியத்தில் மின்சாரத்தினுடைய விலையை ஏற்றிவிட்டார்கள், கட்டணத்தை ஏற்றிவிட்டார்கள் பிறகு தொடர்ந்து போராட்டம் செய்தார். அவர் போராட்டம் செய்தாலும் அதே மின்சார வாரிய அதிகாரிகளை கூப்பிட்டு நான் ஒரு ஆணையிட்டேன். அது என்னென்றால், பெருந்தலைவர் காமராஜர் மூத்த தலைவர், அவருக்கு உடல் உபாதைகள் இருப்பதாக ராஜாராம் நாயுடு அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆகவே அவருக்கு எங்கெல்லாம் செல்லுகிறாரோ அங்கெல்லாம் குளிர்சாதன வசதிகள் செய்து தருமாறு நான் சொன்னேன். அது உண்மையான congress காத்தேன், நான் அதை கவனிச்சேன்.
ம்
பெருந்தலைவருடைய ஸ்டாச்சருக்கு வந்து அவர் இதை கூட பக்குவமா ரொம்ப நாகரிகமா அதை கொண்டு வராரு.
ம்
அவர் என்ன சொல்ல வர்றாரு, கன்வே பண்றது தான் பார்க்கணும். முரண்பாடுகள் இருக்கு, எங்களை எதிர்த்து அரசியல் பண்ணாலும் நான் எதிர்த்து அரசியல் பண்ண பெருந்தலைவர் காமராஜர் உயர்ந்த தலைவரா பெருந்தலைவரா நான் பார்த்தேன்னு வார்த்தைக்கு வார்த்தைக்கு பெருந்தலைவர் பெருந்தலைவர்னு சொல்லுவார்.
ம் ம் இல்ல இப்ப இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா,
ஆனால் திருச்சி சிவா இந்த காலகட்டத்தில் இது பேசுறதை தவிர்த்திருக்கலாம்.
இப்ப நீங்க வந்து எதிர்முகாமக்கூடிய பாஜகவினருக்கு என்ன அக்கறை அப்படின்னு கேக்குறீங்க. அவர்களது கொலை செய்யக்கூடிய அளவுக்கு வந்து முயற்சி எடுத்தவருடைய வம்சாவளியாக தான் இப்ப இருக்கிறாங்க அப்படின்னு கூட விமர்சனம் பண்றீங்க. ஆனாலும் அவங்க என்ன கேட்கிறாங்கன்னாக்கா, ஒரு உளவியல் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. காமராஜரை மக்கள் மனதிலிருந்து துடை தெரியக்கூடிய ஒரு உளவியல் யுத்தத்தை திமுக நடத்துகிறது. அவர்கள் வந்து தமிழகத்துடைய வரலாற்றை எப்படி கட்டமைக்க முயல்றாங்கன்னாக்கா, பெரியார், அண்ணா, கலைஞர் என்பதாகத்தான் கட்டமைக்க முயற்சி பண்றாங்க. அப்ப கர்ம வீரர் காமராஜருடைய புகழை இருட்டடிப்பது செய்வதற்கு முயற்சி பண்றாங்க என்பது போல வானதி சீனிவாசன் போன்றவர்கள் வந்து குற்றம் சுமத்துறாங்க. இப்ப இதுல ஏதாவது உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பெருந்தலைவர் காமராஜர் புகழை யாரும் அழிக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. ஏனென்றால் அவர் சுயம்பு. அவர் அவருக்கு யாரும் பல அட்வைசர்ல வச்சு அட்வைசர் சொல்லிலாம் அவர் ஆட்சி நடத்தலை, திட்டங்களை கொண்டு வரல.
ம்
அவர் வந்து ஒரு சுயம்புவா தனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், மக்களுடைய பிரச்சனை, மக்களுடைய நாடி துடிப்பை கண்டறிந்து மக்களுக்கு எது தேவையோ அதை வந்து கொடையாக திட்டங்களாக கொண்டு வந்தவர் தான் பெருந்தலைவர் காமராஜர். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அனுபவம் இருக்கும்.
ம்
மதிய கல்வி உணவு எப்படி கொண்டு வந்தார், பிராக்டிக்கலாக போய் சந்திக்கிறாரு, அங்கே உள்ள பிரச்சனையை கண்ணால் பார்க்குறாரு. மதிய உணவு திட்டம், பள்ளிக்கூட கல்வி, எதற்காக கல்வி, அடுத்த தலைமுறையை நியமிக்கின்ற இடத்தில், உயர்த்தி பிடிக்கின்ற இடத்தில், உருவாக்குன்ற இடத்தில் கல்வி இருக்கு. பள்ளி கல்வியை ஆரம்பிக்கணும்னு விரிவுபடுத்துறாரு. அவருடைய நிதி அறிக்கையில ஏறக்குறைய ஐந்தில் ஒரு விழுக்காடு கல்விக்கு செலவு பண்றாரு.
ம்
இப்படி ஒண்ணு ஒரு ஒரு திட்டங்களும் வந்து அவர் அனுபவிச்சு மக்களுடைய பிரச்சனையை உள்வாங்கி செஞ்சிருக்கார்.
அதிகாரிகள் மறுப்பு சொன்னா கூட அதிகாரிகள்லாம் ஓவர் ரூல் பண்ணி செஞ்சிருக்காரு. அப்படிப்பட்ட பெருந்தலைவருடைய புகழை யாராவது மறைக்க முடியும் என்றால் அது முட்டாள் தான்.
இப்ப கல்வி வளர்ச்சி நாளாக அறிவிச்சிருக்காங்க. இப்போ நூலகத்திற்கு வந்து காமராஜர் பேர் வந்து சூட்டுறாங்க. இப்போ இது இந்த மாதிரியான செயல்பாடுகள் வந்து போதுமானதாக இருக்கிறதா காமராஜர் புகழை மேம்படுத்துவதற்கு இந்த அரசு செய்யக்கூடிய திட்டங்கள்?
நான் தான் சொல்றேனே, ஒரு ஒரு மனிதன் வந்து ஒரு திட்டத்தை திருவள்ளுவர் ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளை எழுதிட்டு போயிட்டார். அதை யாராவது மறைக்க முடியுதா?
ம்
மறுக்க முடியுதா? திருக்குறள் எவ்வளவு காலம் இந்த பூமியில் இருக்கிறதோ, இந்த மண்ணில் இருக்கிறதோ, மனிதர்கள் அவ்வளவு காலம் பெருந்தலைவர் காமராஜருடைய பணிகள் இருக்கும். அதை யாரும் மறைக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது.
ம்
என்ன பிரச்சனை, இந்த தலைமுறைக்கு அதை கொண்டு சேர்க்கணும். அந்த பணியை தான் நாங்கள் எடுத்திருக்கோம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரில் விருது வழங்க போகிறோம் நாங்கள்.
ம்
பெருந்தலைவர் காமராஜர் பெயரில் இந்த ஆண்டு தலைவர் ராஜீவ்காந்தியுடைய பிறந்தநாள் விருது வழங்க போகிறோம். தலைவருடைய பிறந்தநாள் விருது வழங்கும் விழாவை நடத்த போகிறோம்.
ம்
பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பள்ளி கல்வி மாணவர்கள், கல்லூரி மாணவ மாணவிகளுடைய பேச்சு போட்டி, எழுத்து போட்டி வைக்க போகிறோம்.
ம்
காந்தியன் ஐடியாலஜி கொண்டு வர போகிறோம். இப்படி பல திட்டங்கள் நாங்கள் வச்சுருக்கோம்.
ம் இப்போ இதில் வந்து
அதனால் எப்படி பெருந்தலைவர் காமராஜர் புகழை யாரோ வந்து மறைச்சிட முடியுன்றீங்க? மறைக்கவே முடியாது. அவரை தவிர்த்துட்டு அரசியலை பண்ண முடியாதுங்க.
இப்போ இதில் முதல்ல முதல்வர்கள் வந்து ஒரு ட்விட்டர் பதிவு வந்து போடுறாரு, எக்ஸ் பதிவு வந்து போடுறாரு. அதில் வந்து இது வந்து குடிகாய நினைப்பவர்களுக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க என்பது போல வந்து அவர் கண்டிக்கிறாரு. ஆனால் இதில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, இதை ஆரம்பிச்சது யாரு? நீ தானே ஆரம்பிச்சீங்க. ஒரு முதல்வன் படத்தில் வரக்கூடிய டயலாக்லாம் கூட போட்டிருக்காரு. இவரே வெடிக்குட்டை போய் வைப்பாராம், இவரே வந்து வெடிக்குட்டு எடுக்கிற போய் நடிப்பாராம், நடிக்காதீங்க ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து விமர்சனம் பண்ணிருக்காரு. அவருடைய விமர்சனத்தை எப்படி எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு அவர் வந்து விமர்சனம் பண்றதுக்கு அவருக்கு அரசியல் தலைவர் விமர்சனம் பண்ணலாம். ஆனா பெருந்தலைவர் காமராஜர் துணைக்கு கூப்பிடாதீங்க.
ம்
அவர் யாருக்கும் ஒட்ட மாட்டார். மக்கள் மனதில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய உயர்ந்த ஆலமரம் போன்ற ஒரு இதயம் அது. அது வந்து மக்கள்கிட்ட தான் இருக்கும், ஏழை எளிய மக்கள்கிட்ட தான் இருக்கும். யாரெல்லாம் வாய்ஸ்லெஸ், ஃபேஸ்லெஸ், குரலற்றவர்களுடைய முகமற்றவர்களாக இருக்கு, அங்கதான் வந்து பெருந்தலைவர் காமராஜர் இருப்பார்.
ம்
இவங்கெல்லாம் எடுத்து அரசியல் செய்ய முடியாது. அதை
இல்லை, அவங்க இவங்கெல்லாம் அரசியலுக்காக கூட பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா? அவர் வந்து congress கட்சியுடைய ஒரு வடிவம் தான் சொல்ல வரீங்களா, இல்லை மற்ற கட்சிகள் பேசவே கூடாதுன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை என்ன நான் கே நான் கேட்குறேங்க நான் கேட்குறேன் பார பாரதிய ஜனதா கட்சி, சங் பரிவாரி அமைப்புகள்லாம் பெருந்தலைவர் காமராஜர் எவ்வளோ கொச்சப்படுத்தினாங்க, எவ்வளோ கேவலப்படுத்தினாங்க, எவ்வளோ அவமானப்படுத்தினாங்கன்ட்டு எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ம்
இன்னைக்கு அவங்களே தூக்கி வச்சுட்டு நாங்கள் பிறந்த நாளை எடுப்போம், நினைவு நாளை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னா இங்கதான் அரசியல் இருக்கு.
ம்
அப்படின்னா பெருந்தலைவர் காம்
அதை ஏன் நீங்க காம காமராஜோட வெற்றியா நீங்க பார்க்கக்கூடாது, காமராஜோடைய புகழ் இருக்கக்கூடிய வெற்றியா நீங்க பார்க்கக்கூடாது?
ஆமா பெருந்தலைவர் காமராஜருடைய வெற்றி தான் இது. ஆனா இது வந்து உண்மையா? இப்ப வந்து ஆடு நினையுது, ஓனாய் ஒரு இடத்துல வந்து அழுதுட்டே இருக்கான், ஐயோ நாடு நினையுதுன்ட்டு.
ம்
இதுக்கு பேர் என்ன? ஆடு மேல இருக்கிற பாசமா, இல்லை ஆடை தனிமையில விட்டு அடிச்சு வேட்டையாடி உணவா உட்கொள்றதுக்கா?
ம் உங்க உள்நோக்கத்தை தான் விமர்சனம் பண்றாங்க.
உள்ளவங்க தான் காமராஜருடைய புகழ் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், காமராஜருடைய சித்தாந்தங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம்
காமராஜர் என்ன சொன்னாரு? இந்த தேசத்தில் பிறப்பவன் எல்லாம் என்னுடைய இந்த நாட்டுடைய பிரஜையினாரு. அதை ஏத்துக்குவாங்களா அவங்க?
காமராஜர் ஐடியாலஜி ஏத்துக்கிறவங்க தானே காமராஜரை கொண்டாட முடியும். காந்தியன் ஐடியாலஜி ஏற்றுக்க தானே காந்தியை கொண்டாட முடியும். அப்படின்னா நீங்க காமராஜருடைய கொள்கை நீங்க ஏத்துட்டு நீங்க கொண்டாடுங்க.
இப்போ அண்ணாமலை அவர்கள் கூட ஒரு கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. நீங்களும் பொதுவெளியில் வந்து பதில் சொல்லியிருக்கிறீங்க. அவர் ஒரு ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்கனாக்கா, ஆஹ் இப்படிலாம் ஒரு ஒரு களங்கப்படுத்தக்கூடிய முயற்சி நடந்தாலும் கூட டெல்லியினுடைய உத்தரவுக்கு ஏற்ப அடிமைகளாக congress கட்சி வந்து congress கட்சியினுடைய தலைவர்கள்லாம் வந்து திமுக ஒட்டிட்டு இருக்காங்க என்பது போல வார்த்தையை பயன்படுத்திருக்காரு. இப்ப அடிமைகள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து குறிப்பிட்டு அவர் பேசுறதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
சங் பரிவாரின் அடிமைகள் அவர்கள், நாங்க கிடையாது. என்ன கூட்டணி தோழமை கட்சி இங்க ஆட்சி செய்யுது, எங்களுடைய தோழமை கட்சி ஆட்சி செய்யுது. சொன்ன வாக்குறுதியை ஏறக்குறைய தொண்ணூறு விழுக்காடு நிறைவேற்றிருக்காங்க. சொல்லாத வாக்குறுதியை ஏறக்குறைய அதற்கு நிகராக நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். இப்போ சட்டம் கொண்டு வராங்க. உதய மின் திட்டத்தால் ஒன்றிய அரசுடைய தாக்குதலின் பேரில் நாங்கள் மின் கட்டணத்தை உயர்த்துகிறோம்ன்றாங்க.
ம்.
congress எதிர்க்குதே, எதிர்க்காம இல்லையே. சட்டப்பேரவை நான் நான் சட்டமன்ற கட்சி தலைவராக எதிர்த்திருக்கேனே, இதை எதிர்க்கிறோம் ஆரம்ப நிலையிலன்னு சொல்லியிருக்கோம்.
ம்.
மோட்டார் வாகன சட்டத்தில் ரோட் டேக்ஸ் இதை வந்து நாங்கள் ஏற்ற போகிறோம், நாங்கள் இதை மக்கள் மேலே சுமை ஏற்றாதீங்க அப்படின்னு எதிர்த்திருக்கோம்.
ம்.
எட்டு மணி நேர வேலையை சில எம்என்சி கம்பெனிகள் பன்னிரெண்டு மணி நேர வேலையாக்குவதற்கு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதை கடுமையாக நாங்கள் ஆரம்ப நிலையில் எதிர்த்தோம்.
ம்.
சொத்து வரி ஏற்றணும்னு சொன்னாங்க, சொத்து வரி ஏற்றக்கூடாதுன்னு எதிர்த்தோம். நாங்கள் எதை எதிர்க்கல,
சிவகங்கையில் லாக்அப் டெத் நடந்துச்சு, அஜித்குமார் கொல்லப்பட்டார்.
எதிர்த்தோம். நாங்கள் முதல் முதல் அறிக்கை கொடுத்தோம்.
ஆனா நீங்க வந்து இல்ல, ஆனா நீங்க வந்து மனுநீதி சோழன் மாதிரி நடந்துக்கிறாரு முதலமைச்சர் ரெண்டு புகழ்ந்து பேசிருக்கீங்க.
இல்லைங்க, இல்லை இல்லை, நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும். எல்லோரும் சிபிஐக்கு மாற்றணும் ஒரு ஒத்தை குரல் வந்துச்சு.
ம்.
எல்லோரும் சேர்ந்து எதிர்கட்சிகள்லாம் என்ன பண்ணாங்க, எல்லோரும் எதிர்கட்சிகள், நாங்களும் சொன்னோம், தமிழ்நாட்டு காவல்துறை மீது ஐயம் எழுந்தால், சந்தேகம் இருந்தால் நீங்க வந்து ஆதாரம் இருக்குது, யார் யார் அடிக்கிறான் என்னன்னு ஆதாரம், இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இங்க நீதி கிடைக்காது என்றால் நீங்க சிபிஐக்கு மாத்துங்கன்னு சொன்னோம்.
ம். ம். ம்.
நாங்களும் சொன்னோம்.
ம்.
இப்ப வேற எந்த முதலமைச்சரை தான் எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க அதுவும் எங்களுக்கு தெரியும்.
ம்.
கடந்த கால முதலமைச்சர்லாம் சிபிஐக்கு மாத்தணும்னு சொன்னவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை சிபிஐ வானத்திலிருந்து குதிச்சவங்க இல்லை, எங்களுடைய காவல்துறை அதிகாரிகளோட உயர்ந்தவர்கள் இல்லை, அவங்க என்ன படிச்சிருக்காங்களோ அந்த படிப்பை எங்க காவல்துறை படிச்சிருக்கு, அவங்க என்ன பயிற்சி முடிச்சிருக்காங்களோ உள்நாடு வெளிநாடுகளை எல்லா பயிற்சியும் எங்க காவல்துறை பண்ணியிருக்கு, இவங்களே விசாரிக்கிட்டோம், நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க காவல்துறைன்னு சொன்ன முதலமைச்சர்கள் உண்டு.
ம். ம்.
ஆனா இவர் தன்னுடைய கட்டுப்பாட்டில் உள்துறையை வச்சிருக்காரு, காவல்துறைக்கு இவர் தான் போலீஸ் மந்திரி. இருந்த போதிலும் ரொம்ப பெருந்தன்மையா, சரி சட்டம் தன் கடமையை செய்யட்டும், நீதி வெல்லட்டும், நீதியின் முன் எல்லோரும் சமம் பண்ணிட்டு சிபிஐக்கு மாத்துறதுக்கு உத்தரவிடுறாரு. அங்கதான் சொன்னேன் நான்.
இல்ல, இப்ப சீமான் போட்டு என்ன சொல்றாங்கன்னாக்கா, குற்றம் நடந்து தெரிய வந்துருச்சு, இப்ப நிறைய வீடியோ காட்சிகள்லாம் வந்துருச்சு, ஆஹ் இப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கக்கூடிய காவல்துறை என்பது முதல்வர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. இப்ப காவல்துறையிட இல்லாம சிபிஐக்கு மாற்றாருன்னா அப்ப காவல்துறை சரியில்லைனாக்கா அப்ப காவல்துறை பொறுப்பு வைக்கக்கூடிய முதல்வரும் சரியில்லை தானே அர்த்தம் என்பது போல ஒரு விமர்சனம் பண்றார் சீமான் அவர்கள் விமர்சனம் பண்றார். அந்த வாதத்துல ஏதாவது நியாயம் இருக்குன்னு சொல்றீங்க?
இப்போ அவங்க நிறுவனத்துடைய முதலாளி இருக்கார், Vasanth TV நிறுவனத்துடைய முதலாளி, அவர் தான் சேர்மன்.
ம்.
இங்கே யாராவது ஒரு கேமராமேன் தப்பு பண்ணிட்டாங்க, அவர் பொறுப்பேற்றுக்க முடியுமா?
ஒரு நிறுவனம் என்பது வேறு, காவல்துறை என்பது வேறு இல்லை. அது குற்றத்தை தடுக்க வேண்டிய பொறுப்புல இருக்கக்கூடியவங்க, இல்ல குற்றம் நடந்த பிறகு வந்து உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு கடமையில் இருக்கக்கூடியவங்க, அவங்களை எப்படி இப்படி ஒப்பிடுறது சரியா இருக்க முடியும்? இல்ல
சரி, இப்போ கடந்த காலத்தை எடுத்துக்குவோம். கடந்த காலத்தில் ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடுல வந்து காவல்துறை அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி தான் துப்பாக்கி கொடுத்து புல்லட் ரவையை கொடுத்து எப்பா சுடுப்பான்னு சொல்லி அவர் பொறுப்பேற்றுக்க முடியுமா? அவரா செஞ்சாரு? அவரா செஞ்சார்? அவர் பொறுப்பேற்றுக்க முடியுமா? அவர் பொறுப்பு ஏற்றுட்டாரா? சரி, இதுக்கு முன்னாடி துயர சம்பவங்கள் கும்பகோணம் மகாமகத்தில் நடந்தது, நூற்றுக்கணக்கான பேர் இறந்தது. அம்மையார் பொறுப்பேற்றுக்க சொல்லலாமா?
இப்ப இதை தான் சொல்றாங்க. இப்ப திமுகவினரும் இதே மாதிரியான கருத்துலாம் சொல்றாங்க. ஏதாவது ஒரு விஷயத்த கேட்டோம்னாக்கா ஏன் அந்த ஆட்சி நடக்கலையா என்பவர் ஒப்பிட்டு பேசுறாங்க. இந்த ஒப்பீடு என்பதை வந்து பொதுமக்கள் மத்தியில் எடுபடும் நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நம்ம நாம் நாம் நாம வந்து ஒப்பிட்டுலாம் பேசல.
அதாவது அந்த ஆட்சி சரியில்லைன்னு தான் இந்த ஆட்சியை கொண்டு வராங்க.
குற்றங்களை தடுத்து நிறுத்தணும், குற்றங்கள் நடக்காம காவல்துறை பார்த்து கொள்ள வேண்டும், மாற்று கருத்தே கிடையாது. அவங்க இடத்துல நூறு சம்பவம் நடந்துச்சு, என்னுடைய ஆட்சியில் ஐம்பது சம்பவம் நடந்தா அதை ஒப்பீடுலாம் தேவையில்லை, அதை நிராகரிக்கிறோம்.
இல்ல எண்ணிக்கையெல்லாம் கூட சொல்றாங்க, எண்ணிக்கையெல்லாம் கூட சொல்றாங்க, இவ்வளவு எண்ணிக்கை நடந்துச்சு அங்க குறைஞ்சு குறைஞ்சு நடக்கு.
இல்லை, அதை நிரா அதை நாங்கள் முழுமையாக நிராகரிக்கிறோம், அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை.
ஒரு குற்றம் நடந்தாலும் அது தவறு தவறு தான். ம்
இருந்த போதிலும் காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்ற முதலமைச்சர் எவ்வளவு இரும்புக்கரம் கொண்டு அடக்க வேண்டுமோ அவ்வளவு இரும்புக்கரம் கொண்டு அடக்கி வருகிறார். இன்னும் அதை சரியாக வழிநடத்த வேண்டும் தான் நாங்கள் தொடர்ந்து பேசிட்டு வரோம்.
சரி, இப்போ வந்து அதிமுக பாஜக கூட்டணி என்பது பொதுவெளியில வந்து கிட்டத்தட்ட அடிச்சுட்டா அடுக்கி அடிச்சுக்காத குறையாதான் பேசிட்டு இருக்காங்க. அவரது கூட்டணியில் ஆட்சின்னு அமித்ஷா சொல்றாரு, இவங்க வந்து அப்படிலாம் இல்லை நாங்கள் தனிப்பெரும்பான்மையை ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் கூட கூட்டணி ரீதியாக அவர்களுக்குள்ள வந்து எந்த விதமான பிரச்சனையும் இருப்பதாக தெரியவில்லை. அவங்க வந்து சேர்ந்தே தான் வந்து இந்த தேர்தலை சந்திக்க போவதாக சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சில கருத்து வேறுபாடு இருக்கிறது, அது வந்து தலைவர்கள் பேசி முடிவெடுப்பார்கள் என்பது கூட சொல்றாங்க. ஆனாலும் கூட வாக்கு வங்கியே இல்லாத ஒரு பாஜக தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்பதை தீவிரமாக முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் ஆண்ட கட்சி congress, அந்த தீவிரம் வந்து இல்லையே, ஏன் அந்த வலியுறுத்தலை ஏன் நீங்க முன்வைக்கிறது இல்லை?
அது இப்போ பாஜகவில் யார் சொல்றாங்க அதை?
அமித்ஷா சொல்றாரு, தேசிய தலைவர்.
அமித்ஷா யாரு? தமிழ்நாட்டு தலைவர், தேசிய தலைவர். அதே மாதிரி எங்க தேசிய தலைவர் எங்க தே அதுக்கு நே அது அதுக்கு நேரம் காலம் இருக்கு.
ஏன் தேசிய தலைவர் சொல்லக்கூடாதுன்னு கேட்கிறேன். இப்ப நீங்க ஏன் தேசிய தலைவரை வலியுறுத்தக்கூடாது, அல்ல தேசிய தலைவர் ஏன் சொல்ல மறுக்கிறாங்க?
எங்களுடைய தேசிய தலைவர்கள் பேசுவார்கள்.
ம்
எங்க தேசிய தலைவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிடம் என்ன தேவையோ அதை பேசுவாங்க.
இல்ல இப்ப நீங்க தேசிய தலைமையிட்ட இந்த ப்ரொபோசல் வச்சிருக்கீங்களா? இந்த மாதிரியான ஒரு கருத்து இருக்கிறது தமிழ்நாட்டில். ஏன்னா ஏன்னா பல மாவட்ட தலைவர்கள் வந்து சொல்றாங்க, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அருள் அன்பரசு போன்றவர்கள்லாம் கூட பொதுவெளியிலேயே சொல்றாங்க, இங்க வந்து கூட்டணி ஆட்சியில வந்து இடம்பெறணும், congress வந்து ஆட்சியில் இடம்பெறணும் என்பது போல சொல்றாங்க.
இல்லை, அதை தொடர்ந்து
இப்படி இருக்கக்கூடிய கருத்துக்களை நீங்க தேசிய தலைமையிட்ட தெரிவிச்சிருக்கீங்களா? இல்ல இந்த தேர்தலிலே அதுக்கான வாய்ப்பு இருக்கிறது.
நாங்கள் இதை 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 தொடர்ந்து நாங்கள் விவாதம் பண்ணிட்டு இருக்கோம், தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம்.
ம்.
இதை முடிவெடுக்க வேண்டிய இடம் தேசிய தலைமை. தேசிய தலைமை முடிவெடுப்பாங்க, அவங்க பேசுவாங்க.
ம். ஆனா காமராஜர் ஆட்சி அப்படிங்கிறத நீங்க வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்கீங்க.
அது தாரக மந்திரம் தானே. அது அது காங்கிரஸுடைய தாரக மந்திரம் அதானே.
ம்.
இப்போ நான் வந்து கல் படிக்க போறேன்னா என்னுடைய ஆசை, என்னோட ட்ரீம் என்ன? நான் கல்லூரியில் படிக்கணும், நான் அதிகாரி ஆகணும், நான் பட்டாதாரி ஆகணும்.
ம்.
ட்ரீம் அது எல்லாருடைய தாரக மந்திரம். எங்களுடைய தாரக மந்திரம் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி. அதுதான் எங்களுடைய ஐக்கான்.
சமீபத்தில் வந்து வல்லக்கோட்டை முருகன் கோயிலில் வந்து உங்களை புறக்கணித்ததாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. இப்போ நீங்க வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளாக தொடரக்கூடிய ஒரு துரோகம், குற்றம் என்பது போலெல்லாம் வந்து பொதுவெளியில பேசுறீங்க. ஆனா இதுல வந்து என்ன சொல்றாங்கனாக்கா, இதை வந்து வீணாக ஒரு அரசியல் படுத்துகிறார் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு குற்றம் சுமத்துறாங்க. மலிவான அரசியல் செய்கிறாரு அவர். வந்து என்னன்னா, இது வந்து அரசியல் நிகழ்ச்சி மாதிரி நினைச்சு தாமதமாக வந்தாரு என்பது போல திருப்பதி நாராயணசாமி போன்றவர்கள்லாம் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அங்க என்ன நடந்துச்சு? நீங்க தாமதமா வந்தீங்களா?
சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு. முன்னாடியெல்லாம் வந்து எப்படின்னா அந்த கட்டுக்கதைகள், கற்பனை கதைகள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக ஒரு குற்றம் சுமத்துவது, யாரை எப்படி கார்னர் செய்ய வேண்டும், யாரை எப்படி சதி செய்ய வேண்டும், கான்ஸ்பிரசியில் மாட்ட விட வேண்டும்.
ம்.
இப்போல்லாம் அதெல்லாம் செய்ய முடியாது. மூன்றாவது கண்ணுன்னு சிசிடிவி வந்துடுச்சு.
ம்.
நான் எத்தனை மணிக்கு வந்தேன், என்னை யார் அழைச்சிட்டு போனாங்க, புரோட்டோகால் ஆஃபீஸர் யார், ரிசப்ஷன் ஆஃபீஸர் யார், எல்லாமே அதில் இருக்கும்.
ம்.
அழைப்பதற்கு யாருமே கிடையாது. அழைச்சது நிர்வாகம், அமைச்சர் இல்லை, அந்த மாவட்ட அமைச்சரும் இல்லை, துறை அமைச்சரும் இல்லை, நாடாளுமன்ற உறுப்பினரும் இல்லை.
ம்.
இருப்பது அந்த நாலு லட்சம் வாக்காளருடைய பிரதிநிதி, சட்டமன்ற உறுப்பினர் நான் தான் இருக்கேன்.
ம்.
அப்போ அவர்கள் என்ன புரோட்டோகால் கொடுத்துருக்காங்க, எப்படி அழைச்சிட்டு போனாங்க, எல்லாம் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு.
ம்.
அன்னைக்கு வந்து அதிகாரிகள் அதை வரம்பு மீறிட்டாங்க, வரம்பு மீறிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது புரோட்டோகால் கூப்பிட்டதெல்லாம் கூட விடுங்க, மேலே வந்து மேனாள் ஆளுநர் அம்மையார் இருக்காங்க, எனக்கு அதில் மாற்று கருத்து இல்லை.
ம்.
அவர்கள் எங்கள் congress குடும்பத்தை சார்ந்த தலைவர் ஐயா குரும குமரிநந்தனுடைய புதல்வி, நாங்கள் ரொம்ப மரியாதை வச்சுக்கிறோம், மோஸ்ட் ரெஸ்பெக்டபிள்
ம்.
மேடம்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்தாங்க, அவங்க அவங்களுக்கு எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. அவங்க வராங்க, வழிபடுறாங்க, என்னுடைய தொகுதி வந்து நான் வரவேற்றேன். இந்த அதிகாரிகள் பண்ணது தான் எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு.
ம்.
யார் மக்களுடைய பிரதிநிதியாங்க? மேடையில் நான் தான் மக்களுடைய பிரதிநிதி.
நீங்க தான்.
என்னுடைய தொகுதி யார் அந்த கொடியை காட்டி இருக்கணும்?
ம். நீங்க தான்.
யார் காட்டியிருக்கணும்? திருச்செந்தூரில் பார்த்துருப்பீங்க, யார் காட்டினாங்க?
ம்.
அந்த துறை அமைச்சர் காட்டுறாரு. இங்கே அமைச்சர் தான் அமைச்சரும் காட்டியிருப்பார், எம்எல்ஏவும் காட்டியிருப்பார். நாலு ஆண்டுகளுக்கு மேல் நான் தான் கொடி காட்டிட்டு இருக்கேன். எங்கள் அமைச்சரும் இருந்தால் அவர் கொடி காட்டுவார், நான் தான் கொடி காட்டுவேன்.
ம்.
பல கும்பாபிஷேகங்கள் நடந்திருக்கு. அவரே எல்லாத்தையும் எடுத்துக்கினார். அதிகாரி ஜெய்சி தலைமையிலே எல்லாம் பண்றார்.
ம்.
அது சரியாது? அவர் மக்கள் பிரதிநிதியா? அவரு சரி, மக்கள் பிரதிநிதியா?
ம் இல்ல, இப்ப அவருக்கு என்ன உள்நோக்கம்?
சரி வாங்கன்னு சொல்லணும்ல, ஒரு வரவேற்பு குறைந்தபட்சம். என்னவா நீ நியாயா வந்தன்ற மாதிரி ஏழு வீட்டுக்கு வந்தவங்களாம் திருப்பி உட்காந்துருப்பாங்களா முகத்துல? அது மாதிரி உட்காந்துருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்? சரி ரைட், அவரே கொடியை காட்டினாரு. அப்புறம் பக்கத்துல இன்னொரு ஒரு எம்எல்ஏ, பக்கத்து தொகுதி எம்எல்ஏ வந்தார், அண்ணா நகர் எம்எல்ஏ, அவர் காட்டினார். எனக்கு அதில் மாற்றுக்கிறது முடிஞ்சு போய் இறங்கியாச்சு. வாங்க சார் சாமி கும்பிடுங்க. நான் எங்கே போகிறதாங்க?
ம். இல்ல, உங்களுக்காக ரொம்ப நேரம் காத்திருந்தா சொல்றாங்களே உள்ள மூலவர் சன்னதியில.
எனக்கு என்னோட என்ன அப்பட்டமான பொய். என்னுடைய தொகுதி, என்னுடைய தொகுதியில் நேராக போகிறேன், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் ரூமுக்கு போகிறேன், அங்கே இல்லை. எல்லாம் அவங்க உறவினர்கள், அதிகாரி உறவினர், அதிகாரி நண்பர்கள் உட்காந்துருக்காங்க. எங்கேயுமே கடைசியில் டிஎஸ்பி பார்த்துட்டு எம்எல்ஏ கூப்பிட்றதுக்கு யாரும் ஆள் இல்லைன்னுட்டு என்னை அழைச்சிட்டு போயிட்டு ஒரு குடோனில் ஸ்டோர் ரூமில் உட்கார வச்சுட்டு இருக்காரு.
ம். ம்.
யாரை குறைய டிஎஸ்பி கேளுங்க, அவர் தான் witness.
ம்.
More than half an hour உட்காந்துருக்கோம், முக்கால் மணி நேரம் உட்காந்துருக்கோம், யாரும் வரல. எல்லா அதிகாரிகள் அவங்க உறவினர்கள் அவங்க நண்பர்களை சாமி கும்பிட வச்சுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்ட உடனே எல்லாம் வெகுண்டு எழுந்து சத்தம் போடுறாங்க.
ம்.
அங்கேயும் எம்எல்ஏ கிட்ட கொடுங்க, கொடியை காட்டணுன்றாங்க. கொடியை அவரே காட்டி அவர் தலைமையிலே பண்ணி முடிச்சிட்டார்.
ம்.
கும்பாபிஷேகம் ஜாயின்ட் கமிஷனர் அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினரோட உயர்ந்தவரா இல்லை மக்கள் பிரதிநிதியா தெரியல. அதுக்கப்புறம் வந்த உடனே ஒரு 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 அலுவலக உதவியாளர் கூட என் கூட கிடையாது, யாருமே கிடையாது.
ம்.
இப்போ எங்க ஆளுங்களை விட்டா எங்க ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாம் வந்துட்டாங்க. திமுக கூட்டணி தோழமை கட்சிகள்லாம் திமுக, அங்கே இருக்கிற தோழமை கட்சிகள் congressல இருந்து எல்லாம் கூட வந்துட்டாங்க. வந்துட்ட உடனே சத்தம் போட ஆரம்பிச்சாங்க.
ம்.
இது பிரச்சனை, எல்லோரும் மக்கள் வந்திருக்காங்க, கும்பாபிஷேகம் நல்ல மாதிரி நடக்கட்டும், அவங்க இறை வழிபாடு செய்யிட்டு நம்ம கிளம்புவோம். நான் வந்துட்டேன். வந்த உடனே தான் ப்ரெஸ் எல்லாத்தையும் இதை பார்த்துட்டு இருந்து கேட்டாங்க.
ம்.
இந்த ஆகம விதிகள் இதெல்லாம் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே இருக்க தான் செய்யுது, அதை ஓவர் நைட்டில் மாற்ற முடியாது.
ம்.
இதுதான் நான் சொன்னேன். மாண்புமிகு அமைச்சர் வந்தார், பேசினார், நான் நடந்ததெல்லாம் சொன்னேன். அப்போ நடவடிக்கை எடுக்கணுமா கேட்டார். நான் சொன்னேன், யாரையும் நடவடிக்கை எடுத்து அவங்கள வாழ்க்கையை கெடுத்து அதில் ஒரு மகிழ்ச்சி அடையிறக்குன்னு நான் இல்லை, இதோட விட்டுருங்க, இனி வரும் காலங்களில் இப்படி நடக்காமல் பார்த்துங்க, யாருக்கும் நடக்கக்கூடாது.
ம். சரி, இப்ப அது இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாடு கூடிய ஒரு கோவில். அப்போ ஒரு அமைச்சரே வந்து உங்கள்கிட்ட வந்து வருத்தம் தெரிவிக்கிறாரு. அப்படி இருந்தும் கூட சில அதிகாரிகள் உங்களுக்கு எதிராக செயல்படுறாங்கனாக்கா, இப்ப இந்து சமய அறநிலைத்துறை என்பது பாஜக ஆர் எஸ் எஸ் சித்தாந்தவாதிகளுடைய கைக்குள் இருக்கிறதா? அந்த கட்டுப்பாடு இருக்கிறதா அந்த அறநிலைத்துறை?
இல்லை, இப்போ பெரும்பாலான அதிகாரிகள் அந்த மைண்ட் செட் இருக்கு.
ம்.
நானே பார்த்துருக்கேன். அந்த பிஜேபியுடைய ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ மைண்ட் செட் இருக்க தான் செய்யுது.
ம்.
ஏன் பாருங்களேன், ஒரு ஜாயின்ட் கமிஷனர் மேலே நிற்கிறாரு, ரெண்டு டெப்டி கமிஷனர் இருக்காங்க, இஓ இருக்காங்க, அசிஸ்டன்ட் கமிஷனர், வாங்க சார்னு கூப்பிடணும்ல.
ம்.
அப்போ உன் மைண்ட் செட் எப்படி இருக்கு?
அப்ப அவங்க வந்து
உளவியலா உனக்கு பிரச்சனை இருக்குல்ல, உளவியலா பிரச்சனை இருக்கா இல்லையா?
ம்.
நீ என்ன பண்ணணும்? நாலு லட்சம் வாக்காளருடைய மக்கள் பிரதிநிதி வந்திருக்காரு, இவர் மட்டும் தான் மக்கள் பிரதிநிதி.
ம்.
இவர் கூட்டிட்டு போயிட்டு ஒரு அர்ச்சனை ஒரு கோவில் சாமி முன்னாடி நிற்க வைக்கணும், ஏதாவது ஒன்று சாமியை வழிபட அனுமதிக்கணும்.
ம்.
எதுவுமே இல்லையே. எங்க போனாருன்னு சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுங்க. நீங்க நீங்க கேட்குறீங்கல்ல, என் மேல தவறு மாதிரி சுட்டி காட்டுறீங்க.
ம்.
எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜையும் சிசிடிவி போயிட்டு ஆய்வு பண்ணுங்க, எடுத்து பாருங்க.
ம்.
என் பின்னாடி எந்த அதிகாரி இருந்தார், எங்க அந்த அதிகாரி போனாங்க, யாரு பின்னாடி போனாங்க, யார் அந்த கோவில்ல மக்கள் பிரதிநிதி, இதெல்லாம் கேளுங்க.
ம்.
நீங்க
இல்ல, இப்ப நீங்க வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று சொன்னாலும் கூட ஒரு துறை ரீதியான நடவடிக்கை எடுத்துக்கணும் இல்லையா? அரசோ அமைச்சர் எடுத்துருக்கணும் இல்லையா? அப்ப அது ஏதாவது வருத்தமா இருக்கா உங்களுக்கு?
என்னை பொறுத்தவரை என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் காந்திய கொள்கையை உள்வாங்கியவர்கள், பெருந்தலைவர் காமராஜரை உள்வாங்கியவர்கள். யாரையும் வந்து காயப்படுத்தணும், யாரையாவது தண்டிக்கணுன்ற மனநிலை நான் இல்லை. அன்னைக்கு சொன்னார், யாரையும் வேண்டாம் விட்டுருங்க, இனி வரும் காலம் நடக்காம பார்த்துங்க. இதெல்லாம் வந்து அரசுக்கு தான் கெட்ட பெயர், அவ பெயர்
சரி, இப்ப இன்னொரு சர்ச்சை வந்து உங்களை சுற்றி உலா வந்து கொண்டிருக்கிறது. நீங்க வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்களை வந்து சந்திச்சீங்க. இந்த சந்திப்பு என்பது ஒரு மரியாதை நிமித்தமாக மூத்த தலைவர் என்பதாகத்தான் சந்தித்தேன் என்பதாக நீங்க பொதுவெளியில சொல்றீங்க. ஆனாலும் கூட இது வந்து திமுக தரப்பிலிருந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அஜெண்டா. திருமாவளவர்களுக்கு அவர்களுக்கு எதிராக உங்களை வந்து அவர் சந்திக்க வைத்து பொதுவெளியில வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்புல இரண்டு பேரும் ஒரே கூட்டத்தில் இருக்கணும் என்பது போலெல்லாம் நீங்க பேசுறதெல்லாம் வந்து ஒரு மறைமுகமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தம் என்பதாக விமர்சனம் முன்வைக்கப்படுறது. இப்ப உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை. இது முழுக்க முழுக்க மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான், அரசியலே கிடையாது.
இல்ல இல்ல முன்கூட்டிய திட்டமிடல் இல்ல, பாண்டிச்சேரி வந்த பிறகு திடீர்னு உங்களுடைய பயணத்தை மாத்திக்கிட்டீங்க என்பதாக சொல்றேன்.
திடீர்னு தான் நான் காட்டு மன்னார் கோவிலில் வந்து எங்களுடைய தலைவர் இளைய பெருமாள் அவர்களுடைய நூற்றாண்டு விழா, நூற்று நூற்றாவது நிறைவு விழாவில் கலந்துட்டு நானும் மேனாள் அமைச்சர் ஐயா சிதம்பரம்லாம் பேசணும்.
ம்.
முடிச்சுட்டு வரும்போது நைட்டு பாண்டிச்சேரியில் ஸ்டே பண்ணோம். காலையில் புறப்பட்டு வரும்போது தோழர்கள்லாம், பாமக தோழர்கள்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது ஐயாவை பார்க்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்து மரியாதை நிமித்தமாக தான், இதில் அரசியலே கிடையாது. யாரையும் அங்கிட்டையும் போய் பாருங்கன்னு சொல்லி அது அரசியலும் கிடையாது. அரசியலுக்கு அப்பாற்பட்டு நாற்பது ஆண்டுகளாக அவர்கிட்ட இருந்த ஒரு உறவு தான் போய் பார்க்க சொல்றது.
ம். இல்ல, அவரு திருமாவளவன் அவர்கள் ரொம்ப தெளிவாகவே சொல்றாரு, பாஜகவும் பாமகவும் கூட அணியில் இடம்பெற மாட்டோம்னு. அப்படி இருந்து கூட மீண்டும் நீங்க ஏன் அதை வலியுறுத்துறீங்க?
நான் வலியுறுத்தலையே, எங்கேயுமே சொல்லலையே.
இல்ல ஒரு ஏதாவது சொல்றீங்களா? ஏற்கனவே வந்து இருந்தாங்க, ரெண்டு அணியும் இருந்தாங்க, மீண்டும் இணையணும்.
ஏங்க ரெண்டு பேரும் சேருவதற்கு ரெண்டு பேரும் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டாங்க. ரெண்டு பேரும் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே கிடையாதுன்னாங்க. அப்போ நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டு கட்சிக்கும் ஒரே திமுக கூட்டணி இருந்ததுங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. நாம காலங்கள் மாறும், மாறும்போது அந்த வாய்ப்பு கணிஞ்சு வந்ததுன்னா நல்லதுதான் அப்படின்னு சொன்னோம். நான் வந்து நீங்க கூட்டணிக்கு வாங்க, நீங்க கூட்டணிக்கு வாங்க அழைக்கிற இடத்துல நாங்க இல்லை.
இப்ப நீ
அந்த வேலை வந்து எங்க அகில இந்திய congress கமிட்டியும் எங்க இருக்கிற இந்தியா கூட்டணி தலைவர்
இல்ல உங்களோட கருத்து எதிராகவே விடுதலை சிறுத்தைகள் இருந்து கருத்து சொல்றாங்க. இப்ப நீங்க ஏன் அந்த கருத்து சொல்றீங்க அப்படின்னு?
அது புரிதல் கிடையாது. எந்த பேசவே கூடாதுன்னு வாங்களா? அப்போ இதை விட வன்மம் எதுவுமே இருக்காது.
ம். ம்.
நான் வந்து நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இணைங்க அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்தேன்னா பேசலாம்.
ம்.
அந்த முயற்சி எடுக்கிறதுக்கு நாங்க யார்? எங்களுக்கு என்ன வேலை இருக்கு? அந்த முயற்சி நாங்க எடுக்கலையே.
இப்ப நீங்க விரும்புறீங்களா பாமக வர பாமக கூட்டணிக்கு வரணும்னு விரும்புறீங்களா?
பத்திரிகையாளர் கேட்கறாங்க, பத்திரிகை
பாமக நம்ம congress திமுக கூட்டணிக்கு வரணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அது விருப்பம்லாம் வந்து என்ன விருப்பம் சொன்னாலும் முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறது வந்து திராவிட முன்னேற்ற கழகம்.
இல்ல இல்ல மருத்துவர் ராமதாஸ் அவருடைய எண்ணம் என்னவா இருக்கு? அவர்கிட்ட நீங்க பேசியிருப்பீங்க, அவர் கூட்டணி தொடர்பு ஏதாவது பேசினாரா?
அவருடைய மனநிலை இந்துத்துவாக்கு எதிராக தான் இருக்கு.
பாசிசங்களுக்கு எதிராகவும், தமிழ்நாட்டு நலனில் யார் யாரெல்லாம் வந்து அக்கறை இல்லையோ அவர்களை எதிர்க்கிற மனநிலை தான் இருக்கார்.
ஆனா அவரது மகன் வந்து அன்புமணி அவர்கள் வந்து வேற முற்றிலும் மாறுபட்ட திசையில போயிட்டு இருக்காரு. பாஜக ஆதரவான ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டு போற மாதிரி தெரியுது. அதை பத்தி
இல்லை, அவர் முழுக்க முழுக்க பாஜகவுக்குள்ள போயிட்டார். பாஜக சொல்லித்தானே அவர் செய்யறாரு.
திமுக எதிர்ப்பு என்பதெல்லாம் கூட பாஜகவுடைய சித்தாந்தம் தான். அதோட பாஜக சொல்லி தான் செய்யறாரு.
பாமகவை ரெண்டா உடைக்க முயற்சி பண்றது பாஜகவும் ஆர்எஸ்எஸ் தானே.
வடமாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சியை உடைச்சது மாதிரி அதிமுகவை பண்ண மாதிரி பாமகவும் பண்ண நினைக்கிறாங்க.
அதிமுக நாளா உடைச்சாங்க கடந்த தேர்தலில். டிடிவி அணி, அம்மையார் சசிகலா அணி, ஓபிஎஸ் அணி, எடப்பாடி அணி அணி. இப்போ அது மாதிரி பாமகவை உடைக்கிறதுக்கு எல்லாம் முயற்சி பண்றாங்க.
நல்லது சார், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை சொன்னீங்க.
<laughs> நன்றி, thank you.
வசந்த் சார் நன்றி.